Hi friends, welcome to Thangam World. இந்த கோலம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இது நான் போட்ட கோலம் தான். வாங்க, இன்றைக்கி சுடிதார் டாப்போட ஷோல்டரு ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஏற்கனவே முன்கழுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக பின்கழுத்து இப்போ தைச்சிட்ருக்கோம். இந்த பின்கழுத்து நம்ம தைச்சி முடித்த பிறகு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மெயின் பீஸ் துணியை லைனிங் துணிக்கு மேலே வச்சு நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணி தைச்சிக்கிட்டு இருக்கோம். தைச்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இப்போ மாடல் ரவுண்டு நெக்கு தான் பின் கழுத்துக்கு நம்ம வச்சுருக்கோம். அந்த பின் கழுத்து ரவுண்டு நெக்கு தைச்சி முடித்த பிறகு அந்த துணியை ரவுண்டு பகுதியில் வளைஞ்சு வர்றதுக்காக லைட்டாக தச்சு போக மீதி இருக்கிற இந்த தையல் துணியை லைட்டாக கிராஸாக கட் பண்ணிக்கிடணும். தையல் நம்ம போட்டிருக்கிற தையலில் கட் பண்ணாத அளவுக்கு நம்ம லைட்டாக கிராஸில் கட் பண்ணி விட்டுக்கிடணும். கட் பண்ணி விட்ட பிறகு பாருங்கள், நீட்டாக நம்ம லைனிங் பகுதியில் இந்த மெயின் பீஸ் துணியோட வெட்டு பகுதி, வெட்டு துணி இருக்குல்ல, அந்த துணியும் அடுத்ததாக லைனிங் துணியும் சேர்த்தே இந்த ரவுண்டு நெக் தைச்ச இடத்துல நம்ம மாற்றி போட்டு லைனிங் பீஸ் சைடு எல்லா வெட்டு துணியும் வரும்படியாக ஒரு அமுக்கு தையல் தைக்கலாம். பாருங்கள் எப்படி தைக்கும் அப்படிங்கிறத. இந்த லைனிங் துணியை மட்டும் எடுத்து அந்த ஜாயின் பண்ண வெட்டு துணி எல்லாத்தையும் லைனிங் துணியோட உள்பகுதியில் திருப்பி இருக்கோம். இந்த மெயின் பீஸ் துணியில் எந்த வெட்டு துணியும் இருக்கக்கூடாது. நீட்டாக லைனிங் பகுதியில் திருப்பி விட்டு அதில் ஒரு அமுக்கு தையல் நம்ம தைச்சிக்கிட்டால் போதும். இந்த மாடலில் நம்ம கழுத்து தைக்கும்போது ஷோல்டர் பகுதியில் நமக்கு எந்த ஒரு தையல் தும்பும் வெளியே தெரியாது, எல்லாம் கவர் ஆகிரும். கவர் ஆகி அந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி போடும்போதே நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சுடிதாரு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஷோல்டர் ஜாயின் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பின் துண்டு நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணி பின் கழுத்து ஃபுல்லுமே தைச்சி முடிச்சாச்சு. அடுத்தால இந்த முன் துண்டு பகுதியை எப்படி வைக்கும் அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு தெரியும். பாருங்கள், மெயின் பீஸ் துணியும் லைனிங் துணியும் நல்ல பக்கமாக இருக்குது. இப்போ அந்த பகுதி மெயின் பீஸ் துணிக்கு மேலே முன் துண்டோட மெயின் பீஸு சேர்ந்து வரும்படியாக கரெக்டாக பாருங்கள். பின் துண்டு துணியும் முன் துண்டு துணியும் கரெக்டாக வரும்படியாக இந்த பின் துண்டுக்கு உள்பகுதியில் தான் வச்சு நம்ம ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், அந்த லைனிங் துணி பின் கழுத்து துணியோட லைனிங் துணிக்கு மேலே லைனிங் பகுதி வரும்படியாகவும் பின் துண்டோட மெயின் பீஸ் துணியோடு சேர்ந்து முன் துண்டு பீஸ் வரும்படியாகவும் நம்ம இப்போ நீட்டாக கவர் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ முன் துண்டு ரெண்டு பீஸுமே உள்பகுதியில் இருக்குது. பின் துண்டோட ரெண்டு பகுதியுமே இப்போ வெளிப்பகுதியிலே இருக்குது. இந்த மாதிரி நம்ம முன் துண்டை உள்பகுதியில் வச்சு கவர் பண்ணி தச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ சூப்பராக நம்ம தச்சு முடிச்சாச்சு. நமக்கு தேவையான அளவு தையலுக்கு இடம் விட்டு நம்ம தைச்சா போதும். அடுத்ததாக அடுத்த ஷோல்டரையும் இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கிடலாம். நிறைய மெத்தடில் நம்ம ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை பொறுத்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது இருக்குது. இந்த சுடிதார் கவுனுக்கு நான் இந்த மாடலில் தான் ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மெத்தடு லைனிங் துணி வச்சு தைக்கிற எல்லா துணிக்குமே நம்ம தைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த பின் துண்டு துணியோட உள் பகுதியில் கரெக்டாக சென்டர் பார்த்து தான் நம்ம ஜாயின் பண்ணி தைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தைக்கும்போது நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது லைனிங் துணி பக்கம் முன்துண்டு துணியும் பின்துண்டு துணியும் சேர்ந்துருக்கணும். அதே மாதிரி மெயின் பீஸ் துணியும் ரெண்டு துணியுமே சேர்ந்து தான் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம உள்பகுதியில் வச்சு கவர் பண்ணணும். பாருங்கள், கவர் பண்ணிக்கிட்டு திருப்பி எடுக்கும்போது இந்த லைனிங் துணியோட வெட்டு பகுதியும் மெயின் பீஸ் துணியோட வெட்டு பகுதி எதுவுமே காணாது. இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது ஷோல்டர் பகுதி சூப்பராக இருக்கும். இந்த டாப் நம்ம போடும்போது பாருங்கள், இப்போ இந்த தையல் வந்து பதிப்பு தையல் போடணும். பதிப்பு தையல் எந்த பக்கம் போடணும்னா நம்ம பின் துண்டில் தான் போடணும். முன் துண்டில் எதுவுமே போடக்கூடாது. முன்கழுத்து ஏற்கனவே எல்லா தையலுமே நம்ம தச்சு தான் வச்சுருக்கோம். இது பின் துண்டில் ஜாயின் பண்ணும்போது தான் இந்த கழுத்தை வந்து நம்ம ஷோல்டர் கவர் பண்ணி தைக்க வேண்டியது வரும். பாருங்கள், இப்போ பின் கழுத்து கொஞ்சம் ஒரு ட்ராக் அளவுக்கு நீட்டாக தச்சு முடித்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி நம்ம பின் கழுத்து வந்து ஒரே ஒரு ட்ராக் அளவுக்கு தான் இடம் விட்டு கேப் விட்டு தைக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Thangam World சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நீட்டாக நம்ம பின் கழுத்து ஜாயின் பண்ணி இந்த ஷோல்டர் நீட்டாக எந்த ஒரு ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறது தெரியாத அளவுக்கு நம்ம கவர் பண்ணி தைச்சிருக்கோம். நீங்களும் இந்த ஈஸியான மெத்தடில் தைச்சி பாருங்கள். பாருங்கள், இந்த கவுனோட நெக் வந்து நம்ம நீட்டாக தைச்சி ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.